السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் மொழியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மிஹ்ராஜ் பயணத்தை ஏற்படுத்தியது பற்றி ஏற்பட்ட சம்பவத்தை பற்றி. ஹிஜ்ரத்துக்கு ஓராண்டுக்கு முன்னதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 7 வானங்களையும் சுற்றி காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வு மிஅராஜ் எனப்படும். புனித குர்ஆனிலும் இது சம்பந்தமாக தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. அண்ணலாருக்கு 51 வயது நிறைவாகி 9வது மாதத்தில் இரவு பொழுதில் மஸ்ஜிதுல் ஹரம் கொண்டு வரப்பட்டார்கள். அங்கு ஜம்ஜம் மற்றும் மகாம் இப்ராஹிமுக்கு நடுவில் இருந்து புராக் என்னும் வாகனத்தில் ஏறி ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடன் புனித பைத்துல் முகத்தஸ் வந்தார்கள். அதன் பிறகு 7 வானங்களுக்கும் சென்றார்கள். ஒவ்வொரு வானத்திலும் வெவ்வேறு நபிமார்களை சந்தித்தார்கள். 7 வானங்களுக்கு மேலாக சிதரத்துல் முன்தஹா வரை ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அண்ணலாருடன் வந்தார்கள். அதன் பிறகு தன்னந்தனியாக அண்ணலார் மட்டும் முன்னேறி வானவர்களுக்கும் செல்ல முடியாத இடம் வரை சென்றார்கள். அங்கு அல்லாஹுவை நேரில் சந்தித்து உரையாடினார்கள். அங்குதான் ஐவேளை தொழுகைகள் வெகுமதியாக வழங்கப்பட்டன. அதன் பிறகு பைத்துல் முகத்தஸ் திரும்பினார்கள். அங்கிருந்து புராக் வாகனத்தில் ஏறி புனித மக்கா வந்தடைந்தார்கள். முக்கியம் வாய்ந்த இந்த பயணத்தின் போது அல்லாஹுடைய மாபெரும் அத்தாட்சிகளை எல்லாம் பார்த்தார்கள். அது சம்பந்தமாக அல்லாஹ் கூறுகிறான், அதிலிருந்து அவருடைய பார்வை விலகவும் இல்லை, கடக்கவும் இல்லை. திடமாக அவர் தம்முடைய இறைவனின் மிகப்பெரிய அத்தாட்சிகளை எல்லாம் கண்டார்கள் என கூறியிருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். சூரா நஜ்மிலே அல்லாஹ் கூறுகிறான். நஜும், ஷூரா நஜும், நஜும்னா நட்சத்திரம் என்பது அர்த்தம். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். பூமியை, இந்த தரையை அல்லாஹ் சுருட்டுவான். சுருட்டுதலை பற்றி அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததாவது, நாங்கள் தபூக் யுத்தத்திற்காக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் சென்றிருந்தோம். அன்றைய தினம் சூரியன் மிக பிரகாசத்துடன் உதயமானது. இப்படி ஒரு பிரகாசத்தை ஜொலிப்பை இதற்கு முன் நான் கண்டதில்லை. அவ்வமயம் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அண்ணலாரிடம் வந்தார்கள். அவரிடம் அண்ணலார் சூரியனின் இந்நிலை பற்றி விசாரித்தார்கள். இன்று முஆவியா இப்னு முஆவியா இப்னு முஆவியா அல்லைஸ் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். அவரது ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வதற்காக 70,000 வானவர்களை அல்லாஹ் தஆலா இறக்கியுள்ளான். இதன் காரணமாகவே சூரிய சுடரில் இவ்வளவு பிரகாசம் என்றார்கள். எதனால் அவருக்கு இந்த சிறப்பு கிடைத்தது என அன்னலார் வினவினார்கள். முஆவியா அவர்கள் இரவு பகல் எந்நேரமும் நடந்தாலும் அமர்ந்தாலும் எழுந்தாலும் இஹ்லாஸ் சூராவை மிகுதமாக ஓதுவார்கள். சூரத்துல் இஹ்லாஸ் என்பது குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தெரிவித்தார்கள். பிறகு தாங்களும் அந்த ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ள விரும்பினால் பூமியை சுருக்கி பாதையை எளிதாக்கி தருகிறேன் என்றார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னலார் சம்மதிக்கவே பூமி சுருக்கப்பட்டது. அன்னலார் மதினா சென்று ஜனாசா தொழுகையில் கலந்துவிட்டு மீண்டும் தபூக்கு திரும்பி வந்தார்கள். பைஹக்கிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. இறந்தவரின் கடனை நிறைவேற்றுதல். இறந்தவரின் மரண சாசனத்திற்கு முன்னதாக அவர் பேரில் கடன் ஏதும் இருந்தால் அதை நிறைவேற்றும்படி அன்னலார் வலியுறுத்துவார்கள். ஆனால் நீங்கள் கடனினை விட உயிரில் காணும் சொத்து பிரிவினை மட்டும் முதலில் படிக்கிறீர்கள் என அலி ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஹதீஸுடைய விளக்கம் என்னவென்றால், தான் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தாமலே ஒருவர் இறந்துவிட்டால் நல்லடக்கம் செய்த பின்பு அவர் கடனை முதலில் நிறைவேற்றுவது அவசியமாகும். இதற்காக முழு சொத்தும் தீர்ந்தாலும் சரியே, அதுக்கப்புறம் எவ்வளவு மிஞ்சி இருக்கோ அதை தான் பிள்ளைகள் பங்கிட்டுக் கொள்ள வேண்டும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. மறுமையின் இழிவிலிருந்து விடுபட ஓதும் துஆ. மறுமையில் இழிவு மற்றும் அவமானத்திலிருந்து விடுபட இந்த துஆவை வளமையாக ஓதி வாருங்கள். வலா துஹ்ஸினி யௌம யுப்அஸூன், என்னை நீ இழிவுபடுத்தி விடாதே என்பதாக என்ற அர்த்தத்தை பொருந்த ஒரு சூறாவிலே வரக்கூடிய ஒரு துஆ. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. பாங்கு சொல்வதன் பயன். 12 ஆண்டுகள் தொடர்ந்து பாங்கு சொல்பவருக்கு சொர்க்கம் கட்டாயமாக்கப்படும். 12 ஆண்டுகள் தொடர்ந்து பாங்கு சொல்பவருக்கு சொர்க்கம் கட்டாயமாக்கப்படும். மேலும் ஒவ்வொரு தக்பீருக்கும் 30 நன்மைகள் கிடைக்கின்றன என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஅத்தினுடைய சிறப்பை பகர்ந்தார்கள். இந்த ஹதீஸை இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்னு மாஜா ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. குர்ஆனை கேட்க தடை செய்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் இந்த குர்ஆனை செவியேற்காதீர்கள், அது ஓதப்படும் போது அதில் குழப்பம் செய்து கூச்சலிடுங்கள், நீங்கள் அதனால் மிகைத்து விடுவீர்கள் என்றும், நிராகரித்தவர்கள் தங்களை சார்ந்தோரிடம் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நிராகரித்தவர்களை நாம் நிச்சயமாக கொடிய வேதனையை சுவைக்க செய்வோம். அன்றியும் நிச்சயமாக அவர்கள் செய்து கொண்டிருந்ததில் மிக தீயதை அவர்களுக்கு கூலியாக நாம் மறுமையிலே கொடுப்போம் என சூரா ஹாமீம் சஜ்தாவிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. இம்மையை விட மறுமை மேலானது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இரையச்சமுடையவர்களிடம் உங்களுடைய இறைவன் எதை இறக்கி வைத்தான் என்று குர்ஆனை குறிப்பிட்டு கேட்கப்படும். அப்பொழுது நன்மையே அருளினான் என்று அவர்கள் பதில் கூறுவார்கள். எவர்கள் அழகான நன்மை புரிந்தார்களோ அவர்களுக்கு இவ்வுலகிலும் அழகான நன்மை உண்டு, இன்னும் மறுமை வீடானது அவர்களுக்கு மிக மேலானதாகவும் இருக்கும். இரையச்சமுடையவர்களின் வீடு நிச்சயமாக நேர்த்தியானது என சூரா நஹலிலே அல்லாஹ் அடியார்கள் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு, மறுமை பற்றி. காஃபிர்களின் துயர நிலை. மறுமை நாளில் காஃபிர் தனது வியர்வையில் மூழ்கி கொண்டிருப்பான். இதனால் கூக்குரலிட்டு, என் இறைவா, என்னை இந்த வேதனையிலிருந்து விடுவித்து நரகத்தில் போட்டு விடுவாயாக என கதறுவான் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளில் கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன்பாக காஃபிர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையை விவரித்தார்கள். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். காய்ச்சலுக்கு சிகிச்சை. காய்ச்சல் கண்டவர் 3 நாட்கள் குளிக்கும் போது இந்த துவாவை ஓதவும், இன்ஷா அல்லாஹ் அவர் சுகம் பெறுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னமா அக்தசில்து ரஜா ஷிஃபாஅத்திக வ தஸ்தீக நபியிக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், ஆரோக்கியத்தை நம்பியவனாகவும் உனது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்தியவனாகவும் உனது பெயரால் நான் குளிக்கிறேன் என்று ஒரு நபர் 3 நாட்கள் குளிக்கும் போது துவாயை ஓதி குளித்தால் அந்த காய்ச்சல் கண்டவர் இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் குணமாகுவார். வாழ்ந்த அல்லாஹ் எந்த நலவை கேட்டனமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் எதை விட்டு தவிர்ந்திருக்கும்படி நானோ அதிலிருந்து தவிர்த்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடன் வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.